8லிருந்து 2008, 2007 லாஸ்ட் 7ல இருந்து கிட்டத்தட்ட 2000 வரைக்கும் நான் பைக் ஓட்டினேன். அடிக்கடி பைக்கில் தனியாகவே வெளியே போவேன். ஆனால் எப்போல்லாம் என் பைக்கில் நான் தனியாக போகிறேனோ, ரோட்டில் யாரையாவது ஒருத்தரை நிறுத்தி அவங்க யாருன்னே தெரியாமல் அவங்க பின்னாடி உட்கார வச்சு, நிறைய பேருக்கு நான் போக வேண்டிய ரூட் வேற, அவங்க போக வேண்டிய ரூட் வேற. ஆனால் கூட 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அவங்களுக்காக டிராவல் பண்ணி அவங்க போகிறதுக்குள்ள அவங்க இயேசுவை பற்றி அவங்களுக்கு சொல்லி கொண்டு போய் இறக்கும் போது அவங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணி பல நூற்றுக்கணக்கானவருக்கு அப்படி சுவிசேஷம் செய்யறதுக்கு கர்த்தர் இதே பட்டணத்தில் எனக்கு உதவி செய்தார். இதே பட்டணத்தில் உதவி செய்தார். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் தெரு தெருவா தெரு தெருவா போய் பாட்டு பாடி ஏசப்பா பற்றி சொல்லி ஜெபம் பண்ணேன். அவமானத்துல சொன்னேன். எதையுமே எதிர்பார்க்கல, எதையுமே எதிர்பார்க்கல. ஏதாவது ஒரு விதத்துல, ஏதாவது ஒரு விதத்துல நான் யாருக்காவது ஒருத்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன் பாஸ்டர், ஒப்பு கொடுக்குறேன் பாஸ்டர்.